அடுத்ததாக பார்க்குற ரெண்டு மாடும் பார்த்தீங்கன்னா HFல ஒரிஜினல் பிரீடு மாடுனா. நல்லா கிளி கொம்பு, நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை, நாலு கால் நல்லா கட்டக்கால், ரெண்டாம் நீத்து மாடு, பல்லு கடை முளைப்பாரு, நல்லா வால் இறக்கமான வால்னா. நல்லா ரோஸ் மாடி, காம்பு நல்லா ரோஸ் காம்பு, நீளத்தெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மிஷின் நல்லா இருக்கும், கை கறிக்கு நல்லா இருக்கும். நல்ல ஒரிஜினல் பிரீடு மாடுனா. நல்லா குணமானமான மாடு. தொட்டி தீனி எதை போட்டாலும் நல்லா சாப்பிட குடிக்க அருமையான மாடுனா. நல்லா பை செட்டு ஃபுல்லாக வரும் மாடு. நல்லா வெயிட் மாடு, நல்லா தோரணையான மாடு. வீடியோவில் பார்த்தா நேரில் வந்து பாருங்க, அருமையான அடி நேரம்லாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். நல்லா கறவை 20 மேலே தானே வரும்.
கறவை எவ்வளோ வரும் பிரதர்?
20க்கு மேலே தான் கறவை வரும், எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ அடுத்தா பார்க்குறது ஆல் பிளாக்ல ஜெர்சி டைப், ஜெர்சியில் HF mix ஆயிருக்கும் மாடுனா.
ஓகே.
நல்ல வெயிட் மாடு, வெள்ளை கொஞ்சம் லேசாக இருக்கும். நல்ல மடி செட், பயங்கரமான மடி செட்டு. நல்ல மாடு நீள பாடத்துல அருமையான மாடு. ஹைட்டு வெயிட் ஒரே மாதிரி இருக்கணும். நல்ல முன்கணும் பின்கணும் சரி சரி இருக்கும். நல்ல குணமானமான மாடு. நாலு காலில் நல்லா கருங்காம்பு. மடி செட்னா ஃபுல் பைக்குன்னா 15 நாள் டைம் எடுத்துக்கணும். 8 நாள்லேருந்து ஒரு 10 நாள், மீறினா ஒரு 15 நாள் டைம் எடுத்து நல்ல குணமான மாடுண்ணா. நாலு காம்பு நல்லா கருங்காம்பு, பீஸு பிடிக்க அருமையாக இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது. நரம்பு தரலாம் அடி வரைக்கும் நல்லா குணமானதுல தொட்டி தீ குடிக்கிறது எந்த பிரச்சனையும் கிடையாது.
ரெட்டை குறுக்கு மாடு.
ரெட்டை குறுக்குமா, நல்லா நீளபாலமான மாடு, ஹைட்டு நல்ல ஹைட்னா.